ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வேளாண்மை துறை என்பது நம்ம பேரளவுக்கு பேசியிருக்கோம். லாரி வாகனங்கள் ஒரு நாள் அந்த வாகன பயணங்கள் நிறுத்தப்படலாம், பேருந்து வாகனங்கள் நிறுத்தப்படலாம், உணவு உணவு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வந்து ஏற்றி வரக்கூடிய வாகனங்கள் எல்லாம் ஒரு நாள் நிறுத்தப்படலாம். இயந்திரங்கள் பாதிக்கப்பட்டோ, இன்ஜின் பாதிக்கப்பட்டோ, டிரைவருக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டோ, ஏதோ ஒரு நிலையில் அந்த உணவு வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்படலாம். ஆனால் உணவு உண உணவு உணவு தயாரிப்பு, உணவு உணவு சங்கிலியான உணவு தயாரிப்பு ஒவ்வொருத்தரும் வீட்டில் ஏதேனும் ஒரு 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 மரக்கன்றுகள், பழக்கன்றுகள், ஏதேனும் ஒரு காய்கறி சிறு தோட்டங்கள் எல்லாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்மாழ்வார்கள் அவர்கள் சொன்னார். அப்படி அமைத்துக் கொள்கிற பொழுது இந்த வாகனங்கள் எல்லாம் வராவிட்டாலும் கூட உனது உணவு சங்கிலி உனக்குள் உனக்காக தயாரிக்கப்பட்டு உன் உண உன் பசியை நீ தீர்த்து கொள்ள முடியும் என்று நம்மாழ்வார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் போன்ற நல்லவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில, இந்த வேளாண்மை துறையில பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடுகள் இந்த வேளாண்மை துறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அது அதிமுக திமுக எந்த கட்சி வந்தாலும் இந்த வேளாண்மை துறையில பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உணவு வேளாண்மை துறையிலே துரைக்கண்ணு அவர்கள் அமைச்சராக இருந்த போதும் ஊழல் முறைகேடு நடந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அமைச்சர் mrk panneerselvam அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த வேளாண்மை துறையிலும் பெரிய அளவுக்கு ஊழல் முறை நடந்து கொண்டது. இந்த முதன்மை செயலாளராக இருக்கக்கூடியவர் அபூர்வமா என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறார். வேளாண்மை துறை இயக்குநராக சுப்பிரமணியன் என்பவர் இருக்கிறார். திருச்சியிலே வேளாண்மை துறை இணை இயக்குநராக சக்திவேல். இவர்கள் மூன்று பேருமே மிகவும் நேர்மையாக செயல்படக்கூடியவர். முன்னாடி எப்படி சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் நேர்மையாக செயல்பட்டாரோ அதே போல இவர்களும் நேர்மையாக செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இனி வரும் காலகட்டங்களில் அபூர்வ அபூர்வமாவோ சுப்பிரமணியனோ சக்திவேலோ நேர்மையற்று நேர்மை தவறி செயல்படுகிற பொழுது அதையும் நாம் சுட்டி காட்டுவோம். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே திருச்சியில் வேளாண்மை துறையில் இணை இயக்குனர் முருகேசன் தோராயமாக ஒரு முன்னூத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்து அஞ்சு கோடி ரூபாய் பணம் கொடுத்து வேளாண்மை துறை அமைச்சர்கிட்டையும் கூடுதல் இயக்குனர் சங்கரவேல்ட்டையும் சங்கரலிங்கத்தையும் பணம் கொடுத்துட்டு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து விட்டு கூடுதல் இயக்குனராக சென்று விட்டார் என்ற செய்தியை நாம் தொடர்ந்து செய்தி வெளியிடுறோம். ஒரு நாள் உடல்நிலை சரியில்லைன்னு கொஞ்சம் கம்மியாக பேசினா, என்ன கம்மியாக பேசுனீங்கன்னா ஊட்டச்சத்து குறைவாக இருக்கா, உங்களை இயக்கிறவர்கள் யாரும் சரியாக இயக்கலையான்னு சொல்லி முருகேசன் அவர்கள் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறார். நான் எப்போதுமே எவருக்கும் பயப்பட மாட்டேன், எவர் தூண்டியும் நம்ம செய்தி போட மாட்டேன். எனக்குன்னு சுய அறிவு இருக்குது. எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட விவசாயிகள், விவசாய சங்கங்கள் கொடுக்கக்கூடிய செய்திகள் நம்ம அச்சமின்றி வெளியிடுவோம். எவருக்கும் நம்ம சமரசம் கிடையாது. அது அதிமுக ஊழலையும் எழுதினோம், திமுக ஊழலையும் எழுதுவோம். நாம ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் என்பதால். இந்த துறையூர் வேளாண்மை இயக்குனர், துறையூர் வேளாண்மை உதவி இயக்குனர் ரவி அவர்கள், வேளாண்மை அலுவலர் கமல், அப்புறம் பிடிஎம் அன்பழகன், அட்மா உதவி தொழில்நுட்ப மேலாளர் சரவணன், சரண்யா போன்றவர்கள் இந்த மானிய விதை நெல் விதைகளை கொள்ளைப்புற வழியாக கடைகளிலே, தனியார் கடைகளிலே விற்கப்படுகிறது என்ற தகவலை சொல்லுகிறார்கள். அடுத்ததாக ஜிபிடி திட்டம் நிலக்கடலை மானியத்தை ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா ஆயிரத்தி முப்பது ஆயிரத்தி இரநூத்தி முப்பது கிலோவை ராமசாமி என்ற வியாபாரியிடம் விற்று பணம் ஏப்பமிட்டுள்ளார்கள் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. அதே போட்ட டூர் முறைகேடு அட்மா துறையூரில் வந்து இந்த வேளாண்மை உதவி இயக்குனர் ரவி அவர்கள் பெரிய அளவுக்கு மோசடி. ஒரு நூறு பேர்த்த டூர் கூட்டு போகிறது, ஒரு மண்டபத்துக்குள்ளே போட்டு அடைச்சிடுறது, அவர்களுக்கு அறுசுவை வழங்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது. அறுசுவை உணவுகளை வழங்காமல் சும்மா பெயர் அளவுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா எங்கேயாவது கடையில், ரோட்டோர கடையில் பார்சல் கட்டிட்டு வந்து கொடுத்து அதுலேயும் கமிஷன் பெற்று கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார் இந்த இயக்குனர் ரவி, பிடிஎம் அன்பழகன், அட்மா உதவி தொழில்நுட்ப அலுவலர் சரவணன், சரண்யா என்று பல்வேறு தகவல்களை துறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். இணை இயக்குநராக முருகேசன் இருந்த காலகட்டத்திலையும் இந்த அட்மா திட்டத்தில் வேளாண்மையில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது. அந்த துறையூர் பகுதியில் பேபி சரோசா என்கிற ஒரு பெண்மணி இறந்து போயிரு, ஒரு பெண்மணி வந்து மன உளைச்சல்ல இறந்து போயிருக்காங்க. ஆக திட்டமிட்டு வேளாண்மை துறையில் உண்மையாக விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த இடுபொருளோ டிராக்டரோ குபேட்டாவோ போறதில்லை. அரசியல் பலம் உள்ளவர்கள், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் யார் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வேளாண்மை துறையில் முறையான அந்த இயந்திரங்கள்லாம் கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா ரெக்கமெண்டேஷன் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்கன்னா ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் என்ன வேளாண்மை துறை அதிகாரிகளாக இருக்கிறார்களா? அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் அப்படி தான் நடந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் அப்படி தான் நடந்தது. இங்கே ஆட்சி தான் மாறுகிறது பொழுது காட்சி ஒருபோதும் மாறவில்லை. வேளாண்மை உதவி இயக்குனர் தாப்பேட்டை சுரேஷ்குமார் அவர் வந்து கிடா மொய் விருந்து கல்யாணம் கருமாதி எந்த ஒரு விசேஷத்துக்கும் இந்த ஜீப் எடுத்துக்கிட்டு தான் போவாராம். ஏன்னா மக்களுடைய வரி பணத்தில் கொடுக்கக்கூடிய இந்த ஜீப்புக்கு, மக்களுடைய வரி பணத்தில் உங்களுக்கு டீசலுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் நீங்கள் கிடா விருந்து மொய் கல்யாணம் காது குத்து கருமாதி கீப்பு எல்லா வீட்டுக்கும் நீங்கள் போகிறதுக்கு கவர்மெண்ட் ஜீப்பு தான் பயன்படுத்தப்படுகிறதா? இதை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லையா? திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள் இதில் கடுமையாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா இல்லையா? வேளாண்மை துறையில் இந்த உதவி இயக்குநர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த ஜீப்பு எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? அரசு விழாக்களுக்கு மட்டுமே செல்லணும், நேரடியாக விவசாயிகளை கொண்டு போய் சேர்ந்து சந்திக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட வேண்டுமே ஒழிய இவருடைய வேளாண்மை துறை உதவி இயக்குனர் தாப்பேட்டை சுரேஷ்குமார் வந்து கிடாவிட்டு மொய் விருந்து கல்யாணம் காது உத்து கருமாதி கீப்பு இவர் கீப்பு பல விஷயங்கள் சொல்றாங்க. சொல்லக்கூடிய விஷய செய்திகளை அச்சமின்றி செய்தி வெளியிடுவதில் நம்ம எப்போதுமே நம்ம சரியா இருப்போம். நம்ம ஒரு பத்திரிகையாளர் என்ன திடீர்னு இன்னைக்கு நவீனத்தின் அடிப்படையில் யூடியூப் வந்துருச்சுங்கிறதுனால அதுக்காக வேண்டி மட்டும் நம்ம வரல. நான் இருபத் இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்க எவன் அவன் எப்படி எப்படி ஊழல் செய்வான், எந்த ஒன்றிய செயலாளருக்கு பணம் போகுது, எந்த மாவட்ட செயலாளருக்கு பணம் போகுது, எந்த மாவட்ட செயலாளர் தூண்டுதலில் டிராக்டர் கிடைக்குது, குபேட்டா கிடைக்குது, எல்லா விஷயம் நமக்கு தெரியும். இன்னும் அள்ளி விட்டோம்னா பல ஒன்றிய செயலர் மாட்டுவாங்க, அது எல்லா ஒன்றிய செயலரும் மாட்டுவாங்க, திருச்சியில் பல ஒன்றிய செயலரும் மாட்டுவாங்க. ஆகையினால அதே மாதிரி செல்லக்குமாரி உதவி இயக்குனர் செல்வகுமாரியா செல்வ செல்ல செல்லக்குமாரி வேளாண்மை உதவி இயக்குனர் உப்பிலியபுரத்தில் ஐந்து ஆண்டுகள் ஒரே வட்டத்தில் வேலை செய்கிறாங்க. அப்போ இவர்களெல்லாம் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறாங்க? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் ஊழல் முறைகேடு செய்கிறார்கள்? தட்டி கேட்பதற்கு இங்கு யாரும் இல்லை. நிர்வாக திறமை மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையும் எந்த ஒரு புகார் மனு மீதும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எடுக்கவும் மாட்டார். ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய தைரியமும் திராணியும் இல்லை என்று சொன்னால் இவர்கள் எதற்காக மாவட்ட செயலாளராக இருக்கிறார்கள்? இதே மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பிடிஓ ரேவதி கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்துவிட்டு அரியலூர் மாவட்டத்துக்கு போயிட்டாரு. அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை எனக்கு தரணும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று புகார் மனுவாகவே நான் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு லெட்டர் அனுப்பினேன். இதே மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் மாதவ பெருமாள்ங்கிற கோயில் ஊராட்சியில் சில ஆவணங்களை நம்ம கேட்கும்போது அது தகவல் தர மறுத்திருக்கிறார்கள். இரண்டாம் மேல்முறையீட்டு பின்னரும் ஊராட்சி ஒன்றியத்தில் சில ஊழல் பேர்வழிகள், ஊழல் பெருச்சாரிகள் பணம் கட்டி தகவலை பெற வேண்டும் என்று எனக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க. முதல் மேல்முறையீட்டு போயிட்டாவே பணம் கட்ட வேண்டியதில் இலவசமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கொடுக்கணும். இரண்டாம் மேல்முறையீட்டுக்கு போன பிறகு எதுக்கு என்ன மையத்துக்கு நான் பணம் கொடுக்கணும்? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இது மாதிரி பண்ணுறாங்க? அப்போ ஆளும் கட்சி பலத்தோடு இருக்கக்கூடியவர்கள், என் போன்ற சமூக ஆர்வலர்கள், இன்னும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் எந்த மனு அனுப்பினாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்களுக்கு நம்ம மனு அனுப்பியிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அபிராமி நேர்மையாக செயல்படுவார் என்று நம்ம ஏற்கனவே செய்தி போட்டிருந்தோம். அவர்களுக்கு நம்ம மனு அனுப்பியிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இணை இயக்குனர் முருகேசன் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செஞ்சுட்டு போயிருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்கணும்னா முறையா எனக்கு லெட்டர் அனுப்புறதில்ல. வந்து பாரு வந்து பாருன்னா என்னத்தை வந்து பார்க்கறது? வந்து பாருன்னா அங்கே வந்து வந்தா வழுக்க வழுக்க பாருன்றவங்க. அதனால திருச்சி மாவட்டத்தில் இந்த வேளாண்மை துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு எந்த விதமான துணிச்சலும் இல்லை, திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. ஆனால் ஐஏஎஸ் என்ற அதிகார பலத்தோடு உட்கார்ந்து இருக்கிற அதிகார பலத்தோடு உட்கார்ந்து கொண்டு இவர் பணம் பெறுவதும் கமிஷன் பெறுவதும் போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்லுகிறார்கள் தவிர நேர்மையாக நடவடிக்கை மேற்கொண்டு இந்த துறையூர் பகுதியில் வேளாண்மை உதவி இயக்குனர் ரவி மற்றும் பிடிஎம் அன்பழகன், கமலு, அட்மா உதவி தொழில்நுட்ப மேலாளர் சரவணன், சரண்யா போன்றவர்கள் மீது உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து இவர்கள் வந்து இந்த விவசாயிகளை டூர் கூட்டிட்டு போறது, நெல் மானிய விதைகளை வந்து கொள்ளைப்புற வழியாக விற்கிறது, நிலக்கடலை மானியத்தில் விற்கிறது போன்ற பல்வேறு செயல்களை கண்டிக்கிற வகையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அமைச்சர் mrk panneerselvam அவர்கள் இந்த துறையூர் பகுதியில் நடக்கிற ஊழல் முறைகேடுகள் களைய களைத்தறியப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும். ஒரே ஒரே பகுதியில் இந்த உப்பிலியபுரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செல்லக்குமாரி ஒரே வட்டத்தில் அஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இவர்களெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். நீதி நேர்மையோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உண்மையான விவசாயிகளுக்கு ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுறான்னு வைங்களேன், ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணுவோம், மீதி ஏழு ஏக்கருக்கு மானியம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வசதி வாய்ப்புகளோடு இருப்பவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் பணத்தை அள்ளி கொடுக்கிறீர்கள். மக்களுடைய வரிப்பணம் விரயமாகி கொண்டிருக்கிறது. பச்சை மரத்திற்கே தண்ணீர் ஊற்றினால் பட்ட மரத்தின் கதி என்ன என்று நாங்கள் கேட்கிறோம். அதற்கு அரசாங்கம் சொல்லக்கூடிய பதில் பட்டமரம் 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 என்றுதான் சொல்லுகிறது. பட்டமரத்திற்கு கீழே வேர்கள் பல வேர்கள் தனக்கு ஆண்டவனோ இயற்கை வருணை பகவானோ யாராவது நீர் கொடுப்பார்கள் என்று ஏங்கி கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணி ஊத்துனா அந்த பட்டமரமும் துளிர்த்து கொள்ளும். அந்த செய்தியைத்தான் நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் தெம்பும் திராணியும் உறுதியும் திறனும் இருந்தால் நிச்சயமாக இந்த துறையூர் வேளாண்மை உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். namathu zhagaram என்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து வழக்கம் போல எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற செய்தி ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.